மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். ஆகையால் நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும். இந்த வேத வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அஹ், அநேக நேரங்கள்ல நம்ம என்ன பண்றோம்னா, நாளை தினத்தை குறித்து நம்ம கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோங்க. இதுல குறிப்பா நம்ம ஒரு காரியத்தை யோசிச்சு பார்ப்போம். நான் எதுக்கு இவ்வளவு பெருசா வளர்ந்தேன், சின்ன பிள்ளையாவே இருந்திருந்தேன்னா எனக்கு இவ்வளவு பெரிய பாடு, இவ்வளவு பெரிய கஷ்டம் இருக்காதெல்லாம் நம்ம யோசிச்சிருக்கோம். ஆனா நம்ம மறக்கிற ஒரு காரியம் என்னன்னா, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது இதை விட நம்ம அநேக முறை விழுந்து விழுந்து எழுந்துக்கும் போது மற்றவர்களை பத்திலாம் கவலைப்படாம, நாளை தினத்துக்கு குறித்து கவலைப்படாம தொடர்ந்து நம்முடைய காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருந்தாங்க. ஆனா பெருசா வளர்ந்துட்ட அப்புறம் தான் நம்முடைய அறிவு இப்ப என்ன பண்ணுதுன்னா, எதிர்காலத்து குறித்து பெரிய கவலை, இருக்கிற பிரச்சனை குறித்து பெரிய கவலை, நாளைக்கு என்ன பண்ண போறேன்னு தெரியலன்ட்டு அது குறித்து பெரிய கவலை. ஆனா இப்ப என்ன தேவைப்படுதுன்னா, நமக்கு வந்து சின்ன பிள்ளையோட அதிகமான பலம் இருக்குது. ஆனா அந்த சின்ன பிள்ளையா இருக்கும்போது நமக்கு ஒரு மைண்ட் செட் இருந்தது பாருங்க. அந்த மைண்ட் செட் இல்லைங்க. எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்க ஒரு மைண்ட் செட். இந்த நாள்ல நீங்க உங்க காரியத்தை குறித்து கவலைப்படுறதை விட்டுட்டு, எத்தனை முறை நான் விழுந்தாலும், என்ன தோல்வியை பார்த்தேன், எவ்வளவு அவமானப்பட்டாலும் நான் மீண்டும் என்னுடைய காரியங்களை திரும்ப செய்வேன். ஆனா நான் கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டேன். எதிர்காலத்தை குறித்து உங்களுடைய நோக்கம் திட்டம் இருக்கணும். ஆனா எதிர்காலத்தை குறித்து உங்களுக்கான கவலை இருக்கக்கூடாதுங்க. நீங்க தொடர்ந்து அந்த காரியத்துல இந்த வேத வசனத்தின்படி கவலைப்படாம நம்பிக்கையோட நீங்க தொடர்ந்து முயற்சி செய்கிறவர்களாக நீங்க உங்களுடைய காரியங்களை தொடர்ந்து செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.